அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரி தான். அது என்ன சாரி நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்காங்க. இப்போ நம்ம இந்த இதில் பார்க்குற சாரி எல்லாமே காஞ்சி காட்டன் சாரி தான். இது வந்து செக்குடு சாரி. இந்த வீடியோவில் நான் 3 டைப்ஸ் ஆஃப் சாரி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், 3 வகையான சாரி இருக்கும். ஒன்று ஃபுல் செக்குடு, பெரிய செக்குடு போட்டது, ஃபுல் புட்டா வரும். கொஞ்சம் பார்டர் டிசைன் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கலர் காம்பினேஷனும் நியூ கலர் காம்பினேஷனாக இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் சாரீ கொடுத்துருக்கேன். அதுதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இதில் இருக்கிற கலர் மட்டும்தான் அவைலபிள். உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா நீங்கள் உடனே நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வித்தவுட் ப்ளவுஸில் தான் வரும். உங்களுக்கு கலம்காரி ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா 100 ருபீஸ் பே பண்ணி வாங்கிக்கலாம். இதில் கலரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். ஏன்னா இது ஒரு நியூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருக்குது இந்த சாரீ பார்க்குறதுக்கு. இது வயசானவங்க தான் கட்ட முடியுமா அப்படின்னா அப்படிலாம் கிடையாது, யார் வேணாலும் கட்டலாம். இது எல்லாருக்குமே சூட் ஆகிற மாதிரியான சாரீ தான். ஒர்க்கிங் உமனுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்த டைப் ஆஃப் சாரீ, இதில் வந்து பல்லு இந்த மாதிரி தான் இருக்கும். பாடி வந்து இந்த மாதிரி புட்டா இருக்கும். இதுவும் வித்தவுட் பிளவுஸ்ல தான் வருது இந்த சாரீ. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா டபுள் சைடு பார்டர் தான். உங்களுக்கு பார்டர் நல்லா அகலமாக 3 இன்ச்சஸ் பார்டர் இருக்கும். இதில் வந்து 2 லேயராட்டு பார்டர் கொடுத்துருக்காங்க. ஒன்றில் டிசைன் இருக்கும், ஒன்றில் லைன் மட்டும் இருக்கும். அதே மாதிரி உடம்பு ஃபுல்லாக புட்டா போட்டு இருக்கும். அந்த பார்டர் கலர் என்ன வருதோ அந்த கலரில் வந்து உங்களுக்கு புட்டா இருக்கும். சாரீ வந்து காம்பினேஷன் மட்டும் இல்லை, டபுள் ஷேடு உள்ள சாரீ ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதில் மேக்சிமம் இந்த டைப் ஆஃப் சாரியில் மேக்சிமம் ட்ரெடிஷ்னல் கலர் காம்பினேஷனும் ட்ரெடிஷ்னல் கலரும் ட்ரெடிஷ்னல் டிசைனும் தான் இருக்கும். உங்களுக்கு வந்து மாடர்ன் டிசைனோ மாடர்ன் கலர் மிக்சிங்கோ அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. மேக்சிமம் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். ஏன்னா இது ட்ரெடிஷ்னலாக கட்டும்போது தான் இந்த சாரீ ரொம்ப அழகாக இருக்கும். அந்த பார்டர் ஒர்க் வந்து ஜரி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தாலே தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு சில்க் சாரியோட லுக்கு கொடுக்கும். நம்ம ஒரு சின்ன பார்ட்டிக்கோ ஃபங்க்ஷனுக்கோ போகிறோம்னா கூட கண்டிப்பாக இதை வேர் பண்ணிட்டு போக முடியும். அதே மாதிரி இது ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டுங்கிறதுனால அடிக்கிற வெயிலுக்கு ரொம்பவே இதமான ஒரு பருத்தி ஆடையாக இது இருக்கும். அதனால இந்த சாரியை தாராளமாக அவங்க வாங்கிக்கலாம். இது மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ச் வேணும்னா போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு ஸ்டார்ச் வேண்டாம் அப்படின்னா ஸ்டார்ச் போடாமலும் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஆஃபீஸ் போகிற உமனாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு அயன் பண்ணி போட்டுட்டு போகும்போது தான் உங்களுக்கு இது வந்து ரொம்பவே அழகாக தெரியும். இப்போ வீட்டில் இருக்காங்க பெரியவங்க யாராவது யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இதில் வந்து ஸ்டார்ச் போட தேவையில்லை, அப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்க சொல்லலாம்.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு இதில் ஏதாவது சாரீ பிடிச்சிருக்குன்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நியூ கலெக்ஷன் தான். கலெக்ஷன் வர வர நமக்கு சேல்ஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். ஏன்னா இப்போ சம்மருங்கிறதுனால சேல்ஸ் அதிகமாகுது. ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் தான். எப்பவுமே நீங்கள் வந்து துணி வாஷ் பண்ணும்போது நார்மலாக டிட்டர்ஜென்ட்ல ஊற வைப்பீங்க. அந்த மாதிரி ஊற வைக்காம நீங்கள் வந்து எப்போ துவைக்கிறீங்களோ அப்போ சோப் தண்ணியில் சோப் லிக்விடில் முக்கிட்டு அப்படியே கும்மி நீங்கள் அலசி காய போட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மூணாவது வகையான சாரீ நம்ம பார்க்குறோம். இந்த மூணு வகையான சாரீல வந்து இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னா குட்டி குட்டி கட்டம் இருக்கும், ஃபுல்லாக செக்குடு. அதே மாதிரி பார்டரும் சூப்பராக இருக்கும். கலர் காம்பினேஷனும் வேற லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியும் வந்து உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு சேம் இதுதான், காஞ்சி காட்டன் தான் இதுவும். எல்லாமே ப்ரொசீஜர் சேம் தான். அது போக வந்து கொஞ்சம் லுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஏன்னா இதோட கலர் காம்பினேஷனும் இதோட டிசைன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அப்படியே தெரிகிற மாதிரி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அதனால கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். அது போக இந்த சாரீலாம் ரொம்ப சூப்பரா இருக்கும். இந்த ப்ளூ அண்ட் ஒரு மாதிரி கிரீன் கலர், பாசி பச்சை சொல்லுவாங்கல்ல, அந்த கிரீன் கலர்ல பார்டர் கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. இதுதான் ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அந்தந்த சாரீ கட்டும்போது அது அதுக்கான ஒரு தனியாட்ட ஒரு லுக்கு நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் நீங்க ஃபங்க்ஷனுக்கு, இந்த சம்மர்ல ஒரு ஃபங்க்ஷனுக்கு, ஒரு மேரேஜுக்கு போகணும்னா கூட தாராளமா கட்டிட்டு போகலாம். ஏன்னா பட்டு புடவை கொட்டி கசகசன்னு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி காட்டன் சாரீகள் வந்து உங்களுக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளா ஃபீலை கொடுக்கும். அதனால இந்த மாதிரி சாரீ வாங்கி நீங்க வேர் பண்ணிக்கலாம். இப்ப பட்டு சாரீ எடுக்கணும்னா காஸ்ட்லியா தான் எடுத்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு நிறைய செலவு பண்ணி எடுப்போம். ஒரு கம்மி அமௌண்ட்ல ஒரு சூப்பரான சாரீ உங்களுக்கு கிடைக்குது. அது ஒரு ஃபங்க்ஷன் கட்டி போகலாம். இது கரெக்டான சாரீ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. இது வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி.